ஒரு முறை தக்ஷிணேஸ்வரத்தில் ramakrishnar பூஜை பண்ணிக்கிட்டு இருந்த ராதாகாந்தனுடைய சிலையிலிருந்து திருடு போயிடுச்சு, நகைகள்லாம் திருடு போயிடுச்சு. அதை கேள்விப்பட்ட உடனே கோயில் அதிகாரியான மதுர் பாபு ரொம்ப வேதனைக்குள்ளாகிறாரு. அவர் எல்லாருக்கும் முன்னாடியும் உன்னோட நகையவே நீ காப்பாற்ற முடியலன்னா நீ யாரை காப்பாற்ற போகிற அப்படின்னு கடவுளை பார்த்து கேட்டுறாரு. உன்னையவே நீ காப்பாற்றிக்க முடியல, நீ எப்படி மற்றவங்களை காப்பாற்ற போகிற அப்படிங்கிற மாதிரி ஒரு வார்த்தையை அவர் எல்லாருக்கும் முன்னாடியும் சொல்கிறாரு. இந்த விஷயம் வந்து ராமகிருஷ்ண பரமஹம்சர்கிட்ட போயிருச்சு. உடனே அதை கேட்ட உடனே ராமகிருஷ்ண பரமஹம்சர் ரொம்ப கோவத்தோட மதுர் பாபுட்ட வந்து கேட்டாராம், உனக்கும் எனக்கும் தான் நகை முக்கியம், நகை பெருசு, அவனுக்கு அது பெருசா அப்படின்னு கேட்டாராம். ஏன்னா இறைவனுக்கு வந்து எல்லாருமே சமம்தான், திருடுறவனும் ஒன்று தான், திருடாதவனும் ஒன்று தான் அப்படிங்கிற மாதிரி ஒரு தன்மையில் தான் இறைவன் இருப்பார். எல்லா உயிர்கள் மேலேயும் கருணை பிரவாகம் கொள்ளக்கூடியவர் தான் கடவுள். ஒரு பிள்ளை முரட்டு பிள்ளையாக இருக்கும், ஒரு பிள்ளை வந்து ரொம்ப நல்லவனாக இருப்பான், ரெண்டு பேருமே அம்மாவுக்கு பிள்ளைங்க தான் அப்படிங்கிற மாதிரி அந்த இடத்துல ramakrishnar சொல்கிறாரு. நம்ம தமிழில் கூட இந்த நிலங்களை 5 வகையாக பிரிப்பாங்க, பாலை, நெய்தல், முல்லை அப்படின்ற மாதிரி. அதில் ஒரு சாரார் வந்து திருடுறதே தொழிலாக வச்சுருப்பாங்க. அவங்க திருடுறதுக்கு முன்னாடி சாமி கும்பிட்டுட்டு பூஜையெல்லாம் போட்டுட்டு தான் போய் திருடுவாங்க. ஏன்னா அது ஒரு தொழிலாக அவங்க கருதுகிறாங்க. அப்போ அதிலேருந்து வர வருமானத்தில் இறைவனுக்கும் பங்கு வைப்பாங்க. என்ன எதுக்காக சொல்ல வரோம் அப்படின்னா, இறைவனுக்கு வந்து எல்லாரும் சமம்தான். நீ திருடுனாலும் அவன் நல்லா இருந்துட்டு போகிறான்னு தான் நினைப்பாரே தவிர அவன் வந்து இந்த நகை வந்து அவருக்கு பெருசு கிடையாது, உனக்கும் எனக்கும் தான் பெருசு அப்படின்னு ramakrishnar வந்து மதுர் பாபு கிட்ட சொல்கிறாரு. இதே மாதிரி நிகழ்ச்சி இன்னொரு இடத்துலையும் ஒரு தடவை நடக்கும். ராமகிருஷ்ண பரமஹம்சர் பூஜை பண்ணிக்கிட்டு இருந்த ராதாகாந்தனுடைய சிலை வந்து பல்லாக்கில் வச்சு தூக்கிட்டு வரும்போது, கோயிலை சுற்றி தூக்கிட்டு வரும்போது கீழே விழுந்து உடஞ்சிரும், காலில் கொஞ்சம் பின்னமாயிரும். உடனே எங்கள் எல்லாரும் சேர்ந்து ரசமணி தேவி எல்லாரும் சேர்ந்து பேசுவாங்க, இந்த சிலையை மாற்றிட்டா என்ன அப்படிங்கிற மாதிரி பேசிகிட்டு இருப்பாங்க. இதுவும் ராமகிருஷ்ணருடைய காதுக்கு போகும். ramakrishnar வந்து கோபமாக கேட்பார், ராணி ரசமணி தேவி கிட்ட கேட்பார், உன்னுடைய மாப்பிள்ளை மதுர்பாபுக்கு கால் ஏதோ ஒரு இடத்துல விழுந்து அடிபட்டு காலில் எலும்பு முறிஞ்சிருது, நீ அந்த மாப்பிள்ளைக்கு சரி பண்ணுவியா இல்லை வந்து மாப்பிள்ளையவே மாற்றிடுவியா அப்படின்னு கேட்பாராம். அவருடைய எண்ணம் என்ன அப்படின்னா, கடவுளுக்கும் நமக்கும் வந்து அன்பு மட்டும்தான் அவர் நம்மக்கிட்ட இருந்து எதிர்பார்க்கிறது. அதனால் அந்த சாஸ்திர சம்பிரதாயம் இதெல்லாம் வந்து தூக்கி ஓரங்கட்டுங்க, அதெல்லாம் தேவையில்லை. கடவுளுக்கு வந்து நம்ம எப்படி அன்பு செலுத்துகிறோன்றதை மட்டும்தான் நம்ம கவனிக்கணும் அப்படிங்கிற விஷயத்தில் ரொம்ப ஆணித்தனமாக இருந்தவர் ராமகிருஷ்ண பரமஹம்சர். இந்த மாதிரி அவர் சொல்லி பின்னால் அந்த ராதாகாந்தனுடைய சிலை வந்து எப்படி சரியாச்சுன்னு தெரியாது. அது தன்னை போல் சரியாகிச்சா இல்லை கடவுளோட கிருப்பையினால் அது சரியாகிச்சா என்னன்னு தெரில. அந்த ராதாகாந்தனுடைய சிலையை அப்படியே இன்னமும் நீங்கள் தட்சிணேஸ்வரம் காளி கோயிலுக்கு போனால் பார்க்கலாம். இந்த மாதிரி ஒரு விஷயங்கள் வந்து ramakrishnar வந்து ரொம்ப ஆணித்தனமாக இருந்தார். இறைவன்கிட்ட வந்து பக்தி மட்டும்தான் இருக்கணும், அன்பு செலுத்துறதை பற்றி மட்டும்தான் யோசிக்கணும், மற்ற விஷயங்களை பற்றி யோசிக்கக்கூடாது, அவர்கிட்ட சாஸ்திர சம்பிரதாயங்களை பற்றி யோசிக்கக்கூடாது, இல்லை இதை சமர்ப்பிக்கணும், அது வைக்கணும், அந்த நெய்வேத்தியம் பண்ணணும், இதெல்லாம் பண்ணணும் அப்படிங்கிறதெல்லாம் பற்றி யோசிக்கலை. இறைவன்கிட்ட அன்பை எப்படி வெளிக்காட்டுறது, காதலால் இறைவனை எப்படி அடையிறது அப்படிங்கிற விஷயத்தில் மட்டும் ரொம்ப ஒரு ஆழ்ந்த ஒரு தன்மையோடு இருந்தார் ராமகிருஷ்ண பரமஹம்சர். இந்த விஷயத்தை உங்களால் நானும் தெரிஞ்சுக்கிட்டேன். இந்த நாள் இனிய நாளாக இருக்கட்டும். நன்றி.